அடிப்படையில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரை உண்மையில் ஆடை அல்லாஹுவின் மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆடை மட்டும் இல்லாதிருந்தால் மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிருக்கும். அல்லாஹு தாலா சூரா ஆராஃப் 26வது வசனத்தில், யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, கது அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சவ் ஆத்திக்கும் வரீஷா, நிச்சயமாக நாங்கள் உங்களுடைய மானத்தை மறைக்கக்கூடிய ஆடைகளை, அலங்காரத்தை இறக்கி வைத்திருக்கிறோம் என்று கூறுகிறான். அந்த வகையில் ஆடை என்பது வெறும் துணி மட்டுமல்ல, மாற்றமாக அதை அணுகிறவர்களின் சிந்தனை, நடவடிக்கைகள், ஒழுக்கங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே அரைகுறையாக இஸ்லாம் அனுமதிக்காத முறையில் ஆடை அணிகின்ற போது